Good morning, how are you? எனக்கு நைட்டு ஒரே வயிற்றால போகுதுடா, ஒன்றும் முடியல.
அந்த ஃபிஷ்ஷாக இருக்குமோ, நம்ம காரமே செட் ஆகாது, பயங்கர காரமாக இருந்துச்சு.
இதுவா ரோஸ் மில்கா இல்லை பர்கரா என்னான்னு தெரியல. வயிறு லூஸ் மோஷன், ஒரு தண்ணி குடிச்சா போகுது. என்னைக்கு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா, எந்திரிச்சு டீ குடிச்சிட்டு செக் அவுட் பண்ணிவிட்டு T-nagar shopping போயிட்டு அதுக்கப்புறம் வேறு பிளான் இருக்குது.
ஆ
அங்கே அப்போ அப்போ என்னென்ன போகிறோன்னு சொல்லிட்டு அப்படியே அப்டேட் பண்ணுறோம். பாய்.
இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
சரி ப்ரோ.
வாடா உனக்கு பாய்லர் டீ வாங்கி தரேன்னு கூட்டிகிட்டு போனால் அங்கே போய் பார்த்தா கடையே இல்லை. இந்த கையை வச்சுக்கிட்டு நம்ம சும்மாவே இருக்கிறது இல்லை. ஒரே ஒரு பிம்பிள் இருந்துச்சு, அதையும் பிடிச்சி கிள்ளி கிள்ளி பெரிய ஆக்னே மார்க் உருவாக்கிட்டேன்.
என்ன அது?
வடை வடை ஆறு இருந்துச்சுன்னா வேணாம்.
ஓகே, கிளம்பிட்டோம். பேக்கிங்லாம் பண்ணியாச்சு. இதை முட்டை மாதிரி ஒன்று இருக்குது, பெரிய பேகு. நான் தான் தூக்கிட்டு சுமக்கணுமா? எவ்வளோ நேரம் கூட்டி சுற்ற போகிறான்னு தெரில. ஓ, இன்றைக்கி போட்டுக்கிற ட்ரெஸ் இதுதான்.
நான் வரும்போது போட்ட அவுட்ஃபிட்டே இன்னைக்கு போட்டுக்கிட்டேன். ஏன்னா ட்ரெஸ்ஸு பற்றாக்குறை.
ஏன்னா ட்ரெஸ்ஸு பற்றாக்குறை இல்லை, இது கம்ஃபர்டபுளாக இருக்கும் போகிறதுக்கு.
அதுக்குதான் அதுக்குதான் இப்போ ஷாப்பிங் பண்ண போகிறோம்.
அதனால் ஓகே, நம்ம டீ சாப்பிட்டுட்டு
போட்டுட்டு சுற்றிட்டு திரியலாம். டி நகர் போயிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு இந்த சரவணா ஸ்டோர்ஸ் நான் போனதே இல்லை, அதனால போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டுருக்குறேன். சரவணா ஸ்டோர் போகலாமா, விஆர் மால் போகலாமா?
கீர்த்தி வர லூஸ் மோஷனாக பார்க்கறதுக்கே பையனை பாவமாக இருந்துச்சு. நீ டேப்லெட் வாங்கி போட்டுக்கோ கீர்த்தி, இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆகி போயிடும். ஏன்னா T-nagar வேறு போகிறோமா, அங்கே போய் சுற்றிக்கிட்டே இருக்கணும். அதனால போய் ஒரு டேப்லெட் வாங்கிட்டு வந்தான். நல்ல வேளை அது போட்டதுக்கப்புறமா சற்று இழுத்து சாத்தின மாதிரி அப்படின்னு நின்றுச்சு. இப்போ கீர்த்தி ஏன் இவ்வளோ கோவமாக பேசிகிட்டு இருக்குதுன்னா, ஆட்டோ புக் பண்ணியிருந்தோமா, அவங்க ஒன் சிக்ஸ்டி வந்துச்சு, ரவுண்டாக டூ ஹண்ட்ரட் கொடுங்க வரோன்னு சொன்னாங்களாமா. கீர்த்தி பரவாயில்ல நான் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டானா. அதுதான் வந்து ஏன்ட்டு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இன்னொரு ஆட்டோ புக் பண்ண அது ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துருச்சு. அப்புறம் T-nagar கிளம்பிட்டோம். நாங்கள் வேறு என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடவே இல்லையா, அதனால போன உடனே T-nagarல ஒரு கடையாக பார்த்து உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஷாப்பிங் ஸ்டார்ட் பண்ணோம். ஆட்டோக்காரன் நான் ஸ்ட்ரைட்டாக கொண்டு போய் சரவணா ஸ்டோர்ஸ்கிட்ட இறக்கி விட்டுட்டு ரெண்டு சைடும் ஷாப்பிங் ஸ்ட்ரீட் தான், எங்கே வேணாலும் போங்கப்பான்ட்டாரு. எங்களுக்கு பசி, அதனால நாங்கள் அச்சய பவன் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருந்துச்சு, அதில் போயிட்டு கீர்த்தி ஒரு பொங்கலும் நான் பரோட்டா வாங்கி சாப்பிட்டேன். கீர்த்திக்கு என்னாச்சுன்னு தெரியல, வந்ததுலேருந்து பொங்கலாக சாப்பிட்டு தள்ளிட்டு இருக்கிறான்.
மும்முரமாக பார்த்தா அதை புதுசாக ஆர்டர் பண்ணான்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். டேய், வழக்கம் போல இட்லியும் இவ்வளோ நேரம் பார்த்து என்ன பிரயோஜனம் சொல்லு?
டேய் பேசாம இரு, நான் பண்ணிட்டு இருக்கேன்ல.
என்ன பண்ணிட்டு இருக்க? நமக்கு பொங்கல்.
ஏய் நான் பரோட்டா சாப்பிடுவேன்.
ஏன்னா காலங்காட்டியும் பரோட்டா சாப்பிட்றங்கடா நீ.
தெரியல, ஏதோ கிரேவிங்ஸ் எல்லாம் சாப்பிடலாம்னு தோணுது.
வெஜ் குருமா தான் ஓகேவா?
வடை ஒன்று வாங்கினா
பொங்கல் வடையோட சேர்த்து தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
உளுந்த வடை.
கொடுப்பாங்க, அதை சேர்த்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ தரேன்.
அப்படியா?
சரி பார்க்கலாம், கொடுத்தாங்களா எனக்கு பாக்கி கொடு.
கொடுக்க மாட்டேன். சரி கொடுக்குறேன் கொடுக்குறேன். சரி ஓகே, பொங்கல் வந்துடுச்சு, சாப்பிடுவோம்.
கீ பொங்கல் நல்லா இருக்குதா? அதுக்கு தான் வாங்கினேன். வா அப்படி வாயை வச்சு போய் எடுத்துட போ. அங்கே தான் எனக்கு வந்துருக்கிற. வயிறு வேறு குடமா குடமாங்குது.
பொங்கல் வேற சாப்பிட்டுட்டு இருக்கேன். அடடடடா, சாஃப்டாக இருக்குதுடா தோசை, பரோட்டா.
ஒண்ணு ஒண்ணு நல்லா இருக்கு, ஒண்ணு காஞ்சி போயிருக்கு. என்னடா இது?
நல்லா இருக்கிற சாப்பிடு முதல்ல. நல்லா இருக்கா?
பரோட்டா செமையா இருக்குடா.
அப்படியா? அடா கீ ரோஸ்ட் வாங்கிட்டியா? கோனு போட
அது
ஏண்டா?
சுடுதுடா.
ஸோ
நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ட பரோட்டா ரெண்டு பீஸ் எயிட்டி ருபீஸு. அதில் என்னாச்சுன்னு தெரியல, ஒரு பரோட்டா நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, ஒரு பரோட்டா காஞ்சி போய் கிடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த key roast one forty rupees. அவ்வளோ ப்ரைஸ்க்கு அது ஒர்த் இல்லைன்னு தோணுச்சு. அதுவும் இல்லாமல் லைட்டாக அதில் ஒரு கசப்பு டேஸ்ட்டு. பொங்கல் தான் எயிட்டி ருபீஸ்க்கு ஒர்த்தாக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு.
வேற கடைங்க இருக்குதான்னு பார்க்கறதில்ல.
ஆனா என்கிட்ட காசு இல்லையே.
போ
வாங்கி தரியா?
வாங்கி தெரியும், வாங்கலாம் வாங்கலாம் போ. பாரு இந்த ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னு நின்றுட்டான். டேய் ஸ்பீடு பிரேக் மண்டையா? ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டான். டேய் ஆரம்பிச்சிட்டியா? இல்லை எதுக்கு மறுபடியும் உள்ளே போகிற? ஃபைவ் மினிட்ஸ் நான் பார்க்குறேன். இப்போ டைம் லெவன் செவனுக்குலாம் வந்துடணும். அப்போ கூட்டமே எல்லாம் இருந்துச்சு. இப்போ பார்த்து எவ்வளோ க்ரௌடுன்னு. பதினொரு மணி தான் ஆகுது. எல்லாம் லேடிஸ்க்கு மட்டும்தான் இருக்குது, நமக்கு எதுவும் இல்லை.
நீலாம் வச்சாலும் வாங்க மாட்டேன், அதனாலதான்.
ஏன் வாங்கி கொடுக்க மாட்டேது? கையை கையை பாரு உனக்கு. ஆமாம், உனக்கு எல்லாமே நல்லா தான் இருக்கும். வெயில் அடிக்கு தானே, பயங்கரமாக வெயில் அடிக்கணும். மழை வரும்னு சொன்னாங்க, வெயில் அடிச்சிட்டு இருக்கு. என்ன ஸ்ட்ரீட் அது? எல்லா ஸ்ட்ரீட்டுக்கும் உள்ள போகிறேன்.
நிழலா என்ன ஸ்ட்ரீட்னு தெரியல, நிழலா ஒரு ஸ்ட்ரீட் கண்டுபிடிச்சிட்டேன்.
அதனால் இந்த ஸ்ட்ரீட்டில் சுற்ற வர மாட்டுக்க.
ஆ
நான் தான் பேக்கை தூக்கிட்டு நிற்க முடியாமல் நின்றுட்டுருக்கேன். பாரு போகிறான் பாரு இங்கே. டேய் உள்ளே போறியா? சும்மா பார்க்குறியா? பார்க்கலாம், சும்மா பார்க்குறியா வாங்குறியான்னு. அட்டி கொடுப்பேன். ஓவரம் அடிக்காத, நான் தான் கலப்பையை தூக்கிட்டு தெரிய முடியாமல் நடந்துட்டு இருக்கேன். உனக்கு ஜாலியாக ஷாப்பிங் பண்ணிட்டுக்கிற.
யார் நான் பண்ணனா ஜாலியா?
ஆ ட்ரெஸ் எடுக்கல விட மற்ற திங்ஸ்லாம் என்ன வாங்கிக்கிற?
எனக்கு போகணும், நான் வீட்டுக்கு போகணுமா?
சரி போகலாம் போ, கிளம்பு கிளம்பு. இன்னும் நம்மள என்ன கேப் இருக்குது, இன்னும் ஃபில் பண்ணணும்.
ஆ ஆ
அதுக்காக போயிட்டு அடுத்த ஸ்ட்ரீட்டுக்கு.
எஸ், போயிட்டு இருக்கிறேன்.
இப்போ கடைசியாக எங்கே வந்திருக்கோம்?
சரவணா ஸ்டோர்ஸ் வந்திருக்கோம்.
ஓகே,
போய் உள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
அப்படியே பாம்பு சட்டை, உனக்கு பாம்பு சட்டை தான் வாங்கி கொடுக்கணும். நீ தான்
சரி போலாமா?
போகலாம். டைம் அது ரொம்ப டயர்ட் ஆகிப்போச்சு. ஓகே, சரவணா ஸ்டோர் போய் ஷாப்பிங் பண்ணி முடிச்சாச்சு. இங்கே ஒருத்தன் கொட்டாய் விட்டுட்டு இருக்கிறான். தேங்காய் பூ
வாங்கிட்டேன்.
நல்லா இனிக்குதா? ஆ, எவ்வளோது?
ஹண்ட்ரட்.
ஹண்ட்ரடா?
ஆ
ஐம்பது ரூபான்னு சொன்னான் என்கிட்ட.
ஹண்ட்ரட்.
எல்லாத்தையும் ஏமாத்துறான் டே. நின்றுட்டே வந்துட்டு இருக்கான். இப்போ எங்கே போகிறோம்?
அந்த விஆர் மால் போகிறோம். அதாங்க நல்லாவே தரல, ஏமாத்தி.
ஆ, ஒன்றும் முடியல அவன் தலைவரால். ஏதோ சமோசா மாதிரி இருக்குது, சாப்பிட்றியா? சமோசா மசாலா எல்லாம் இருக்குது. ஆ வேணாமா? பசிக்கலையா? பசிக்கல தானே? ஓகே.
டி நகர் ஃபுல்லாக சுற்றினால பயங்கர டயர்ட் ஆகி போச்சு. அப்படியே ஸ்ட்ரைட்டாக ரயில்வே ஸ்டேஷனுக்கே போயிடலான்னு தான் பார்த்தோம். ஆனால் நிறைய பேர் கமெண்ட்ஸில் அக்கா விஆர் மால் போங்கன்னு கேட்டிருந்தீங்களா? ஸோ உங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க அங்கேயும் போய் ஒரு டூ ஹவர்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே அன்றைக்கி ஃபுல் டே பயங்கர டயர்டாக டல்லாக தான் இருந்தோம். ஆனால் டி நகரில் விஆர் மால்லலாம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து அக்கா நான் உங்களோட பெரிய ஃபேன் அப்படிலாம் பார்த்து பேசிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு போனாங்களா, எங்களுக்கு அதுலேயே ஃபுல்லாக எனர்ஜி வந்த மாதிரி ஆகி போச்சு. அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கு. ஓகே நம்மளுக்கு கூட இவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு. எனக்கு பயங்கரமாக கால் வலிக்குதுன்னு ஒரு இடத்துல உட்காந்துட்டேன்னா அப்புறம் கீர்த்தி தான் போய் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ கிட்ட ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க ஆக்டிவிட்டி மாதிரி, வாடா போய் பார்க்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போய் ஏதோ கிறிஸ்மஸ்க்காக விஷ்லாம் எழுதி அந்த ஸ்டிக்கி நோட்டில் ஒட்டிட்டு இருந்தாங்களா எல்லாரும். சரின்னு நாங்களும் எங்களோட விஷயம் எழுதி ஒட்டிட்டு வந்தோம். டூ ஓ கிளாக் ஆயிடுச்சு. லஞ்ச் இங்கேயே சாப்பிட்லாம் அப்படின்னு மேலே ஃபுட் கோர்ட்டுக்கு போய் கேஎஃப்சியில் பார்த்தா பயங்கரமான க்ரௌடு. அதில் நின்று நாங்கள் வாங்கி சாப்பிட்றதுக்குள்ளே ட்ரெயினையே மிஸ் பண்ணிடுவோம். அதனால அப்படியே கீழே வந்து டேக்கோ பெல்ல ஏதாச்சும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்னு த்ரீ ஃபார்ட்டிக்கு ஒரு காம்போ வாங்கினோமா. அதில் கிரன்ச்சி சிக்கன் டேக்கோஸ்னு ஒன்று இருந்துச்சு. அதில் சிக்கனே சுத்தமாக இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ரோலு, அப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், அதுக்கப்புறம் ஸ்வீட்டாக ஒரு ஒரு அப்பளம் மாதிரி ஒன்று, அதுக்கப்புறம் பெப்சி. ரெண்டு நாளாக சுற்றினதுல எங்களுக்கு அன்றைக்கி சாப்பிடவே பிடிக்கல. இருந்தாலும் வெறும் வயிறாக போடக்கூடாதுங்கிறதுக்கோசரம் எதையாவது ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
எங்கே வாசம் நடந்து போயிட்டு இருக்கிறீங்க?
Metro station.
இங்கே இருக்குதா? கண்ணு கட்டம் தூரம் எதுவுமே இல்லையே.
வரோம் பெங்களூரு சதாப்தி எக்ஸ்பிரஸ். சீட்டில் விண்டோ சீட்டு கிடைக்கல, சொரிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறேன். கொடுக்க மாட்டாங்களா யாரும்? Fifty one fifty two cup கொடுங்க. இல்லை டீக்கு கொடுப்பாங்க கொடுப்பாங்க. என்னடா அது
வெறும் மயோனிஸும் கேரட்டும் நல்லா இருக்குது பையா.
எப்படி இது பிரெட் மாதிரி தாங்க. இது வந்து காஃபி,
சரி போதும் போங்க.
இது வந்து காஃபிக்கு, இது வந்து டீக்கு.
சேர்றாப்பா சேர்றாப்பா.
இங்கே குச்சி எடுத்துக்கினாக்கா படக்கோட்டி. ஏன்டா
ஆ ஓட்டுங்க படம் ஓட்டுங்க. டக்குன்னு போட்டு சொல்லுங்க. எவ்வளோ நேரம் எடுத்துட்டு எனக்கு யார் போடுவா? வந்து போடுவா. சுத்தி வா, அது ஊறிட்டு இருக்கு. நானும் குடிக்கிற போடா.
ஃபஸ்ட்டு சுகரும் மில்க்கும் போட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் காஃபி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எனக்கு காஃபி கம்மியாக இருக்குடா, தண்ணி கம்மியாக ஊற்றிட்டாங்களா? கையிடுறா.
உங்களுக்கு தாண்டா.
இப்படி என்னை பார்க்கறதுக்கே கேவலமாக இருக்குது.
என்னடா எல்லாம்
சீக்கிரம் காப்பி தூள் கொட்டு, இல்லைன்னா திங்க மாட்டேன்,
திங்க மாட்டல, குடிக்க மாட்டேன்,
குடிக்க மாட்டேன். கொட்டு கொட்டு.
கொட்ட மாட்டேங்கிறேன்.
என்ன பண்ணுறான்னு தெரியலையே. டப்புக்குன்னு கொட்டு. வெரி குட், கிளம்பு.
ஓகே படக்கோட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டுட்டணும்.
டீ நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு கொடுத்துடணும், சரியா?
ம் கொடுப்பாங்க உனக்கு.
அடே கொடுத்துட்றா, ப்ளீஸ்ரா.
இப்படி தான் பண்ணணும் தெரியுமா உனக்கு?
தெரியாது எனக்கு. ஓ இப்படிலாம் இருக்கா?
போட்டு சொரிச்சு.
இப்படி தான் புளிக்கணுமா?
ம்
சீக்கிரம் பிடிச்சி தரல.
சக்கரை உடைக்கலையா?
கேட்டால் கொடுப்பாங்களோ
உங்கள் ஊரில் பத்து ரூபா டீ நல்லா இருக்க மாட்டேங்கிறா.
நினச்சேன். நல்லா இருந்தால் தான் அதிசயம், நல்லா இல்லைன்னா ரொம்ப கசக்குதுடா.
இது கொடு.
கேப்சினோ நினச்சி குடிச்சிருவோமா?
ஐயோ நான் சொன்னேன் அவ்வளோ கொட்டம் அது கொட்டு கொட்டு எல்லாத்தையும் கொட்டணும். போச்சா? நல்ல வேலை நான் டீ வாங்கினேன்.
பாதி டீ எனக்கு தான்.
கேட்பாங்க உனக்கு ஒன்று தான் கேட்டிருக்கேன்.
இங்கே பாரு, எனக்கு காஃபி கொடுக்க முடியல, எனக்கு எனக்கு தான் வேணும். ஒன்று கொடுத்துருந்தாங்களோ எனக்கு தான் அது.
சரி ஒன்று மிக்ஸ் பண்ணி டீயே குடிப்போம் ஒரு ஆள் பாரு. ஓகே
காஃபி குடிச்சா தூக்கம் வராது, படம் பார்க்கலான்னு பார்த்தேன்.
இல்லைனா மட்டும்
பாரு எப்படி படம்.
பழ
இந்த ஸ்டிக்கு கீர்த்தி வந்து ஒரு புதுசாக நேம் வச்சிருக்கான். இதுக்கு பேர் படகோட்டியான். கலகம் வருது. எங்கடா உன்னோட படகோட்டி காணும்?
எக்ஸ்ட்ராவாக சக்கரை கேட்டு ரெண்டு பேரும் போட்டு குடிச்சிட்டு இருக்கிறோம். இவன் டீக்கு மட்டும் நிறையா சக்கரை போட்டுட்டான் கொஞ்சம்.
அது நான் குடிக்கல, நீ தானே குடிச்சிருக்கிற.
இது ரெண்டுமே எனக்கு தான், அவ்வளோதான்.
சரி போ.
இந்த மாதிரி கலந்து குடிச்சா கூட நல்லா தான் இருக்கும். அதாவது என்ன டேஸ்ட்டு தெரியுமா? இப்படி ஒரு சிப்பு, இப்படி ஒரு சிப்பு, அற்புதமாக இருக்கு. ஏய் நல்லா நிஜமா நல்லா தான் இருக்கு. எங்க அவன் கீர்த்தி வாசம் குண்டா இந்த படத்துல இருப்பானே. சரி, இந்த மூவி நேம் என்ன சொல்லு?
லியோ,
லியோ.
இது கார்ட்டூன் லியோ.
Okay, cartoon Leo.
இது வந்து சிக்கன் கிரேவி, ரெண்டு சிக்கன் ரெண்டு பீஸ் கொடுத்துருக்கோம். அது என்ன ரைஸா? கீ ரைஸா? வெறும் ரைஸ். இது வந்து தால்,
ஆமாடா, அதில்
சப்பாத்தி. இது வந்து வெஜ்ஜு, அது வந்து நான்வெஜ்ஜு. சப்பாத்தி கொடுத்துருக்காங்க. தால் எல்லாத்துலேயும் வெஜ்ஜிலையும் இருக்குது, நான்வெஜ்லேயும் இருக்குது. தால் ரைஸ் காமனாக இருக்கும். தால் ரைஸு சப்பாத்தி அதே இது. என்ன ஒரே ஒரு கிரேவி மட்டும் தான் மாறுது. அது சிக்கன் கிரேவி, இது வந்து பன்னீர் கிரேவி.
நான் அடித்து தும்சம் பண்ணிட்டேன். இன்னும் கேர்டு மட்டும் இருக்குது. இந்த பையன் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறான். என் சிக்கன் கிரேவி வேறு பிடுங்கிட்டான்.
என்னோட பன்னீர் கிரேவி பிடிங்கி தின்னுட்டு எல்லாத்தையும்.
ஆமாம், அப்படியே பன்னீர் பிரியுது.
மூளை வேண்டாம்.
இந்த காம்பினேஷன் நல்லா இருக்கு மேடா, குழப்பறான்டா. மிக்ஸ் பண்ணு மிக்ஸ் பண்ணு. பருப்பு சாதத்தில் தயிர் போட்டு சாப்பிடுவோம்ல ஒரு காலத்தில்,
ம்
நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கா? Ice cream ice cream.
உனக்கு எல்லாம் சொல்லியிருக்கணும், நான்வெஜ்ஜு கிடையாது, வெஜிடேரியனுக்கு தான் கிடைக்கிறது.
ஆ அப்படிலாம் கிடையாது, எல்லாருக்கும் தான் தரணும்.
கேட்டது நீ என்ன கேட்ப? நீ சாப்பிடுது
நான் அருண் ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுவேன். சாப்பிட்டா அருண் ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுவேன்.
சரி கொடுத்து
சரி, இருந்தாலும் சாப்பிடுவேன், எல்லாமே சாப்பிடுவேன்.
தவளை குட்டி மாதிரி படுத்துக்கிட்டே கிடக்குறான். ம் ஆ போகிற அப்படியே கழுத்தையே காணோம். ஆ
எனக்கு இது பிடிக்காது, இருந்தாலும் பரவாயில்ல. இது இல்லை, இது கொஞ்சம் அந்த தண்ணியில் தண்ணியை ஃப்ரீஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான்.
ம் ம்
இருந்தாலும் சாப்பிடுவோம்.
ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆ தூங்கணும்.
இப்போ வந்து லெவன் ஓ கிளாக் ஆகுது. இப்போ தூங்குறதுக்கான நேரம், போய் தூங்க வேண்டும்.
தூங்குறதுக்கான நேரம். தூங்க என்ன என்ன சப்ஸ்கிரைப் பண்ணணும்? என்ன சேனலை?
KeerthiSowmi Vlogs subscribe பண்ணணும். பை.
பாய்.